வணக்கம் நண்பர்களே. இலங்கை அணி உத்தியோகபூர்வமாக வெளியே, அவ்வளவுதான் இப்போது விஷயம். நமீபியா, ஒமான் இந்த அணிகளுக்கு பிறகு இப்பொழுது இலங்கை அணியும் வெளியேறி இருக்கிறது என்ற செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த நாளில் போட்டி ஆரம்பித்து 5 ஓவர்களில் இது உத்தியோகபூர்வமாக முடிவானது. இலங்கை அணி வெளியேறாமல் இருப்பதாக இருந்தால் அது சின்ன இழையாக தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று நேற்றைய நேரலையில் சொல்கிறது. எனவே அப்படி இலங்கை வெளியேறாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. இலங்கை அணி இறுதிப் போட்டியிலேயே நேபாளத்தை இப்பொழுது நேபாளத்தோடு மழையினால் குழம்பிய நெதர்லாந்து அணியை வெல்ல வேண்டும். ஒரு போட்டி மழையினால் குழம்ப வேண்டும். இது இன்றைய நாளில் இடம்பெறவிருந்த இல்லாவிட்டால் இடம்பெற்ற இந்த பங்களாதேஷ் நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மழையினால் குழம்ப வேண்டும். நேபாள அணி பங்களாதேஷை வீழ்த்த வேண்டும். தென்னாப்பிரிக்கா அடுத்த போட்டியிலும் வெல்ல வேண்டும் என்று பல்வேறு விடயங்களை சொல்கிறது. என்று பார்த்தால் போட்டி நடந்தது, நெதர்லாந்து அணியை பங்களாதேஷ் வென்றது. எனவே பங்களாதேஷ் இப்பொழுது சூப்பர் 8க்கு தகுதி வருவதற்கான வாய்ப்புக்கு நெருங்கி இருக்கிறது. இன்னும் தகுதி பெறவில்லை. இலங்கை வாய்ப்பை இழந்திருக்கிறது. எனவே இலங்கையின் வெளியேற்றம் பாருங்க, நிரோஷ் குணரட்னம் சொன்னது போல இப்போதான் பிரஷர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காரணம், போட்டியை பார்த்து பார்த்து இலங்கை அணி தெரிவாகமா இல்லையா அந்த விடயம் நான் தான் சொன்னேன். இழுத்து கிடந்த பிணம் ஒன்று இப்பொழுது ஒரேடியாக போய் சேர்ந்தது, ஜீவ சமாதி அடைந்தது, இல்லாவிட்டால் ஆன்மா சாந்தி அடைந்தது என்று எங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி என்பதால் குறிப்பிடக்கூடிய விடயம். காரணம், போகுமா இல்லையா, இந்த இழுபறி நிலையில் இருந்து கொண்டிருந்த அந்த நிலை இப்பொழுது மாறி இருக்கிறது என்பது ஓரளவு ஆறுதலான விடயம் தானே. எப்படி இலங்கை அணியால் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்று போய் இந்த அணியை வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியாமல் இருக்கும். இலங்கை அணியை பொறுத்தவரையில் இம்முறை தகுதி பெறக்கூடிய வாய்ப்பே இல்லை என்பது முக்கியமானது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் இப்பொழுது இலங்கை இறுதிப் போட்டியில் நெதர்லாந்து அணியை வென்று வந்தால் அது கொஞ்சம் இப்போது வரை ஆதரவு தெரிவிக்கின்ற ரசிகர்களுக்கு சந்தோஷமான விடயமாக இருக்கும். இன்று மேற்கிந்திய தீவுகள் நியூசிலாந்தை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் தகுதி பெற்றுக் கொண்டது. ஐந்தாவது அணியாக மேற்கிந்திய தீவுகள் தகுதி பெற்றுக் கொண்டது. ஆஸ்திரேலியா முதலில் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா நான்காவது அணியாக மேற்கிந்திய தீவுகள் தகுதி பெற்றது. ஐந்தாவது அணியாக பங்களாதேஷ் கிட்டத்தட்ட நெருங்கி இருக்கிறது. பங்களாதேஷை இனி வெளியே அனுப்பக்கூடிய வழிமுறை என்றால் அது சிக்கலாக இருக்கும். இப்பொழுது தனக்கான வாய்ப்புக்காக போராடி வருகின்ற இங்கிலாந்து மிகச் சிறப்பான முறையில் ஒமான் அணிக்கு எதிராக பந்து வீசி வருகிறது. சில வேளைகள் அவர்களுக்கு தேவையான அந்த ஸ்கொட்லாந்தை தாண்டி வேண்டிய அந்த நெட் ரன் ரேட்டை இன்றைய போட்டியிலே அவர்கள் அடைந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், ஒமான் அணியை மிக குறைவான ஓட்டங்களுக்கு உருட்டிய பிறகு வெற்றி இலக்கை துரத்தி அடித்து அவர்கள் இந்த இலக்கை பெற்றுக் கொள்ளலாம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இலங்கை ஆடவர் கிரிக்கெட்டினால் எங்களுக்கு கிடைக்கின்ற அழுத்தங்கள் எவ்வளவோ அதனையெல்லாம் அண்மை காலமாக சமாளித்து இலங்கை ரசிகர்களது மனதிலே ஒரு சின்ன புன்னகையாவது கொண்டு வருகின்ற ஒருவராக இருப்பவராக இப்போது இருப்பவர் தனிநபராக இலங்கை மகளிர் அணியை தூக்கிச் சென்று காவி வருகின்ற சமரி அத்தப்பத்து அவருக்கு கடந்த மாதத்தின் மிகச்சிறந்த வீராங்கனைக்கான விருது கிடைத்திருக்கிறது. மே மாதத்தின் ICC விருது அவருக்கு கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு எல்லாம் அது சந்தோஷமான விடயம். இன்றைய நாளில் இடம்பெற்ற 2 போட்டிகள், அதுபோல இப்பொழுது நடந்து கொடுக்கும் மூன்றாவது போட்டி, நாளைய தினம் இடம்பெற போன்ற போட்டிகளை பற்றிய விவரங்களையும் சுருக்கமாகவும் விரைவாகவும் பார்ப்போம். எனவே அவை பற்றிய விடயங்களுக்கு தான் இப்பொழுது நாங்கள் செல்ல போகிறோம்.
இன்று நாளில் இடம்பெற்ற இந்த முதல் போட்டியிலிருந்து ஆரம்பிப்பதன் மூலமாக உங்களுக்கான விடயங்கள் தெளிவாக எவ்வாறு இந்த விடயங்கள் இடம்பெற்றன. இன்று மேற்கிந்திய தீவுகள் அணி மிக இலகுவாக நியூசிலாந்து அணியை வீழ்த்தியதன் மூலமாக நியூசிலாந்து இன்னும் முற்றுமுழுதாக வெளியேறவில்லை. ஆனால் மேற்கிந்திய தீவுகள் உள்ளே வந்திருக்கிறது. நியூசிலாந்துக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைந்து போயிருக்கிறது என்பது உண்மை. நியூசிலாந்துக்கு அடுத்த போட்டி நாளைய தினம், அதாவது இப்போது நாங்கள் அடுத்த நாள் விடிந்திருக்கிறது வைப்போமே, வெள்ளிக்கிழமை அல்ல சனிக்கிழமை 6 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. எனவே அந்த போட்டி நியூசிலாந்தின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற போட்டியாக இருக்கும். ஆனால் இப்போது இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு போட்டி பப்புவா நியூகினி அணிக்கு எதிராக இடம்பெறவிருப்பதன் காரணமாக அவர்களது வாய்ப்பு உறுதியாகிறது, நியூசிலாந்தின் வாய்ப்பு இல்லாமல் போகிறது. இவ்வளவு நியூசிலாந்து ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக கண்ட படு மோசமான தோல்வியால் விளைந்தது. இன்று இடம்பெற்ற 26வது போட்டி டரூபா மைதானம், டிரினிடாட் அண்ட் டொபாகோ மைதானத்தில் பிரான் லாரா அகாடமி மைதானத்தில் இடம்பெற்ற அந்த போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அசத்தலாக ஆடி 13 ஓட்டங்களால் வென்றது. உண்மையில் நியூசிலாந்து கொஞ்சம் போராடி நெருங்கி வந்திருந்தது. ஆனாலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை நெருங்க முடியாமல் போனது. காரணம், மேற்கிந்திய தீவுகள் 149 ஓட்டங்களை பெற்ற பிறகு அதை பந்து வீச்சினால் ஓரளவுக்கு சரி கட்டி கொண்டது. ஒரு கட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் படுதோல்வி தோற்கும் என்று இருந்தது. துடுப்பாட்டம் அவர்களது வலிமை இழந்ததாக ஒரு ஓட்டத்துக்கு ஒரு விக்கெட், 20 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், பின்னர் 21 ஓட்டங்களுக்கு 3, 22 ஓட்டங்களுக்கு 4 என்று உருண்டு போயிருந்தார்கள். மிகச் சிறப்பான முறையில் ஆரம்பத்தில் Jimmy Neesham, Trent Boult, Southee, Ferguson ஆகியோர் ஒன்று சேர்ந்து இந்த விக்கெட்டுகளை உருட்டி எடுத்திருந்தார்கள். அந்த வேளையில் அணியை காப்பாற்றியவராக இறுதி நேரத்தில் ஆடிய ஷெஃபேன் ரத்தபேடை குறிப்பிட வேண்டும். கடைசி 2 ஓவர்களில் 37 ஓட்டங்கள், அதுதான் போட்டியின் போக்கை அப்படியே மாற்றியிருந்தது. வெறும் 39 பந்துகளில் 68 ஓட்டங்களை எடுத்திருந்தார். 6 6 ஓட்டங்கள், 2 4 ஓட்டங்கள். முதல் 20 பந்துகளில் 19 ஓட்டங்களை எடுத்திருந்த ஷெஃபேன் ரத்தபேட் கடைசி 19 பந்துகளில் 49 ஓட்டங்களை விடாசி தள்ளி தனது துடுப்பாட்டு திறனை நிரூபித்துக் கொண்டார். இவரை தவிர Akeal Hosein 15, Andre Russell 14, Romario Shepherd 13, Nicholas Pooran 17 என்று அவர்களது நெகிழ்வுத்தன்மை கொண்ட துடுப்பாட்ட வரிசை இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக்கொள்ள உதவியது. 149 ஓட்டங்களை எடுத்தது மேற்கிந்திய தீவு. நியூசிலாந்து ஆரம்பத்தில் சிறப்பாக பந்து வீசினாலும் கடைசி நேரத்தில் ஓவர்களை மாற்றிய விதம் உண்மையில் திருப்தியாக இல்லை. கேன் வில்லியம்சனின் தலைமைத்துவம் மிகப்பெரிய கேள்வியோடு இருக்கிறது. ட்ரெண்ட் போல்ட் 16 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், ஒரு ஓட்டமற்ற ஓவரோடு. சவுதி 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், லொக்கி ஃபெர்குசன் 27 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் மிக கட்டுப்பாடாக பந்து வீசியிருந்தார்கள். கிளென் பிலிப்ஸ் வந்து ஒரே ஒரு ஓவரில் 9 ஓட்டங்களை கொடுத்த பிறகு மறுபடி ஏன் அவரை பந்து வீச அழைக்கவில்லை? டேரல் மிச்சல் இத்தனை பந்து வீச்சாளர்களுக்கு மிச்சலுக்கு ஒரு ஓவர் கொடுக்கப்பட்டது ஏன் என்று பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. உண்மையில் கேன் வில்லியம்சனின் தலைமைத்துவத்தை நான் இன்றைய நாளில் கேன் வில்லியம்சனின் பெறுபவர்களோடு சேர்த்து வனிந்து ஹசரங்கவோடு ஒப்பிட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன கேன் வில்லியம்சன் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்று கேட்டிருந்தீர்கள். நான் சொன்னது இந்த தொடரோடும் அதுபோல் அண்மை காலமாக கேன் வில்லியம்சன் சரக்குகின்ற அவருடைய துடுப்பாட்ட பலமும் இன்னொரு பக்கம் அவருடைய தலைமைத்துவமும் கோட்டை விடப்படுகிறது என்ற விடயத்தை தான் சுட்டிக்காட்டுகிறது. நியூசிலாந்துக்கு இந்த இலக்கு 150 ஓட்டங்களை அடைய வேண்டும் என்று அவர்களுக்கு இலக்கு வழங்கப்பட்டது. இந்த இலக்கை அடைவதற்காகத்தான் அவர்களது துடுப்பாட்டம் ஓரளவு சிறப்பான முறையில் ஆரம்பித்திருந்தது. ஆனால் அதை அவர்கள் சரியான முறையில் கொண்டு போக முடியாமல் போயிருந்தது. கான்வே 5 ஓட்டங்களோடு ஹொசைனின் பந்துவீச்சில் மாட்டிக்கொண்டார். ஃபின் அலன் கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்தார், 26 ஓட்டங்களை எடுத்தார். கிளென் பிலிப்ஸ் இறுதி வரை போராடி 40 ஓட்டங்களை எடுத்தார் 33 பந்துகளில். சாண்ட்னர் கடைசி நேரத்தில் கொஞ்சம் வான வேடிக்கை என்று நிகழ்த்தி பார்த்திருந்தார், 21 ஓட்டங்களை எடுத்தார் 12 பந்துகளில் 3 6 ஓட்டங்களை விடாசி தள்ளியிருந்தார். ஆனாலும் முடியாமல் போனது. 136 ஓட்டங்களை எடுத்து 12 ஓட்டங்களால் தோற்று போனது நியூசிலாந்து.
மேற்கிந்திய தீவுகளுக்கு ஆரம்பத்திலே ஹொசைன் விக்கெட்டுகளை உடைத்துக் கொடுக்க, அதுக்கு பிறகு அல்சாரி ஜோசப் 4 விக்கெட்டுகள், குடாகேஷ் மோட்டி 25 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் இருந்து உருட்டி எடுத்தார்கள். மிகச் சிறப்பான பந்து வீச்சு. ஜோசப் 13 ஓட்டமற்ற பந்துகளோடு 19 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். குடாகேஷ் மோட்டி டெஸ்டில் இருந்து ஒரு நாளுக்கு வந்து அப்படியே T20 குழாமில் இப்பொழுது நம்பகமான ஒரு பந்து வீச்சாளராக மாறியிருப்பவர் 25 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் கலக்கி இருந்தார்கள். இது தவிர சகலதுறை வீரராக துடுப்பாட்டத்தில் மிகச் சிறப்பாக ஆடி அதற்கு பிறகு பந்து வீச்சிலும் தன்னுடைய பந்து வீச்சை எடுத்துக்கொண்ட ரொமாரியோ ஷெப்பர்ட் தான் போட்டியில் சிறப்பாட்டக்காராக மாறினால் ஒன்று இறுதி ஓவரில் அதிகமான ஓட்டங்களை இங்கே மன்னிக்கவும் ஷெஃபன் ரத்தபர்ட் பந்து வீசி இருந்தார். ஷெஃபன் ரத்தபர்ட் துடுப்படுத்தாடி இருந்தார். ரொமாரியோ ஷெப்பர்ட் பந்து வீசி இருந்தார். உண்மையில் 3 ஓவரில் 36 ஓட்டங்களை அவர் கொடுத்திருந்தார். கடைசி நேரத்தில் தப்பித்துக் கொண்டது அவரது பந்து வீச்சிலிருந்து கூட ஓரளவுக்கு தப்பித்துக் கொண்டார். இதில் ரோவ்மன் பவல் தான் பந்து வீசுவதில்லை, ஷெஃபன் ரத்தபர்ட் பந்து வீசக்கூடிய ஒருவர் அவரை பயன்படுத்துவதில்லை என்று சொல்லி அவரது வியூகங்கள் வித்தியாசமானவை. ஆனாலும் 6 பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார். கலக்கல் வெற்றி. ஆனால் மேற்கிந்திய தீவுகள் தன்னுடைய துடுப்பாட்டத்தை சரியான முறையில் பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே இப்போது மேற்கிந்திய தீவுகள் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றுகிறது. இன்னும் ஒரு போட்டி எஞ்சி இருக்கின்றது. இப்போது அவர்கள் தங்களுடைய ரசிகர் பலத்தோடு அடுத்த கட்டத்துக்கு நுழைகிறோம் என்று சொல்லி அவர்கள் இங்கே சொல்கிறார்கள். இந்த பிரிவு சியை எடுத்துக்கொண்டால் மேற்கிந்திய தீவுகளுக்கு தான் C1 வழங்கப்படும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் மன்னிக்கவும் C2 மேற்கிந்திய தீவுகளுக்கு அவர்கள் 3 போட்டிகளில் 3 போட்டிகளையும் வந்து 6 புள்ளிகள் அடுத்த சுற்றுக்கு தகுதி வருவது உறுதி. ஆப்கானிஸ்தானுக்கு 4 புள்ளிகள், ஆப்கானிஸ்தானுக்கு இன்னும் 2 போட்டிகள் இருக்கின்றன. அந்த 2 போட்டிகளும் ஒப்பீட்டளவில் இலகுவானவை என்று சொல்ல முடியாது. ஒன்று மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக, இன்னும் ஒன்று பப்புவா நியூகினி அணிக்கு எதிராக. இதில் பப்புவா நியூகினி அணிக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் வெல்லும் என்பது எதிர்வு கூறப்படக்கூடிய ஒன்று. இப்போது ஒமான் அணி சுருண்டு கொண்டிருக்கிறது. 5 விக்கெட்டுகளை இழந்த 30 ஓட்டங்கள். இந்த 50 ஓட்டங்கள் தான் அவர்களால் பெற முடியுமாக இருந்தால் இங்கிலாந்து இதை வெறும் 4 அல்லது 5 ஓவர்களை தாண்டினால் இங்கிலாந்து நெட் ரன் ரேட் மிக பெரிதாக உயரக்கூடும். எனவே அது ஸ்கொட்லாந்து அணிக்கு மேலாக இங்கிலாந்து கொண்டு வர உதவும். ஆனால் இப்போது இங்கிலாந்துக்கு அடுத்த போட்டியை வென்றால் தான் அவர் 5 புள்ளிகள் வரும். எனவே நியூசிலாந்தை பொறுத்தவரையில் இப்பொழுது இருக்கின்ற 2 போட்டிகள், அந்த 2 போட்டிகளும் அவர்களுக்கு சிரமமான போட்டிகளாக இருக்க போகின்றன என்று சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால் ஆப்கானிஸ்தான் மேற்கிந்திய தீவுகளை அவர்கள் சந்தித்து விட்டார். உகண்டாவும் பப்புவா நியூகினியாவும் தான் அடுத்த போட்டிகள். ஆனால் அந்த போட்டிகளில் அவர்கள் வெல்ல போகின்ற அந்த வெற்றிகள் 4 புள்ளிகளை அவர்களுக்கு கொடுத்தாலும் கூட, நெட் ரன் ரேட்டில் உயர்வை காண்பித்தாலும் கூட ஆப்கானிஸ்தான் இலகுவாக PNG அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு சென்றுவிடும். எனவே நியூசிலாந்துக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது என்பதுதான் இப்போது சொல்லக்கூடிய விடயம். இன்றைய நாளின் இரண்டாவது போட்டி மூலமாக தான் எங்களுக்கு உறுதியானது இலங்கை அணி வெளியே. காரணம் இன்று இந்த 2 அணிகளுக்கு இடையிலான போட்டி மழையினால் பாதிக்கப்பட்டால் 2 அணிகளுக்கும் தலா ஒவ்வொரு புள்ளி கிடைக்கும். எனவே 3 புள்ளிகள் 2 அணிகளும். இலங்கை 3, இலங்கை அடுத்த போட்டியில் வென்றால் தான் இலங்கைக்கு அந்த மூன்றாவது புள்ளி கிடைக்கும். எனவே அப்படியான நிலையில் இலங்கையை விட அதிகமான புள்ளிகளை இந்த அணிகள் பெறுவதற்கு இந்த அணியில் யாராவது ஒருவர் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு போதுமாக இருக்கும். அது இன்றைய நாளில் நடந்தது. எனவே போட்டி நடந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு அணி வெல்லத்தானே போகிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் 3 புள்ளிகள் கிடைத்ததன் காரணமாக இலங்கை இப்பொழுது 3 புள்ளிகளை தாண்டியதன் காரணமாக இலங்கை இப்பொழுது வெளியே. பங்களாதேஷுக்கு 4 புள்ளிகள். இந்த 4 புள்ளிகளை இன்றைய நாளில் தோற்று போயிருந்தாலும் நெதர்லாந்து அணியும் எடுக்கலாம். எப்படி இலங்கையை வீழ்த்தி. ஆனால் பங்களாதேஷ் நெட் ரன் ரேட் உயரும்.
பங்களாதேஷ் அடுத்த போட்டியில் தோற்றாலும் கூட அவர்களது நெட் ரன் ரேட்டில் சரிவை காண முடியாது. அதுவும் அவர்களுக்கு இருக்கின்ற இறுதிப் போட்டி நேபாள அணிக்கு எதிராக. எனவே அந்த போட்டியில் பங்களாதேஷ் தோற்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவ்வாறு தோற்கின்ற வேளையிலும் கூட நெட் ரன் ரேட் அவ்வளவு தூரம் கீழே விழும் என்று சொல்லி நாங்கள் ஊகிக்க முடியாது. எனவே இதன் அடிப்படையில் இப்போது இலங்கையின் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது. இரண்டாம் சுற்றுக்கு பங்களாதேஷ் இல்லாவிட்டால் நெதர்லாந்து போவது என்பதை தாண்டி பங்களாதேஷ் போவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன என்று நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் இந்த பங்களாதேஷுக்கு நேர்ந்தது. சென்ட் வின்சென்ட் கிங்ஸ்டனில் இடம்பெற்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் முதலில் துடுப்படுத்தாடி இடைநடுவே கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விடயமாக அமைந்தது. ஷகிப் அல் ஹசன் ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறார். அவரது அரைச்சதம் தான் என்று அவருக்கு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை கொடுத்தது. தொடர்ச்சியாக தடுமாறிக் கொண்டிருந்தவர் இன்று அணியை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான போட்டியில் 46 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 64 ஓட்டங்களை எடுத்து அணியை கரை சேர்க்க உதவியிருந்தார். அவர் தவிர தன்சிர் ஹாசன் 35 ஓட்டங்களை எடுத்திருந்தார். மஹமூதுல்லா 25 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்து முக்கியமான நேரத்தில் இந்த ஓட்டங்களை தவிர 3-4 ஓட்டங்களோடு 7 பந்துகளிலும் ஜாக்கர் அலி பெற்றுக் கொடுத்த 14 ஓட்டங்களும் சேர்ந்து பங்களாதேஷுக்கு கணிசமான ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை கொடுத்தது. பவர் பிளேயில் பங்களாதேஷ் வெடித்து விளாசிய பிறகு மத்திய ஓவர்களில் பங்களாதேஷ் சரிந்திருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் வேகம் எடுத்துக் கொண்டார்கள். கடைசி 2.5 ஓவர்களில் 30 ஓட்டங்களை எடுத்து இந்த ஓட்ட எண்ணிக்கைக்கு வந்திருந்தார்கள். 159 ஓட்டங்கள். பந்துவீச்சிலே நெதர்லாந்து சார்பாக ஆரியன் தத் மற்றும் பால் வான் மீக்கரன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்தார்கள். நெதர்லாந்து படத்தில் ஆடிய வேளையில் சராசரியாக ஓட்டங்களை எடுத்துக்கொண்டு விக்ரம்ஜித் சிங்கும் எங்கிள் பிராக்ஸும் அதுபோல அணித்தலைவரான எட்வர்ட்ஸும் ஒரு நம்பிக்கை ஒன்றை கொடுத்தார்கள். இதோ துரத்தி அடிக்க போகிறார்கள். ஸ்காட் எட்வர்ட்ஸ் வந்து வேகமாக அடித்து ஆடிய வேளையில் அந்த வேளையில் இருந்த நிலையில் நெதர்லாந்து நிச்சயமாக பங்களாதேஷை விட முன்னிலை பெற்றது. ஆனால் திடீரென்று ரிஷாட் ஹொசைனும் டஸ்கின் அகமதும் அதுபோல முஸ்தபிசுர் ரஹ்மானும் சேர்ந்து விக்கெட்டுகளை உடைத்து போட்டார்கள். போட்டியின் போக்கு அப்படியே மாறியது. ரிஷாட் ஹுசைன் கலக்கி இருந்தார். உண்மையில் அந்த இளம் சுழல் பந்து வீச்சாளர் இலங்கைக்கு எதிராக சிறப்பாக செய்தவர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி இப்பொழுது பங்களாதேஷின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது என்று காண்பித்திருந்தார். இன்றும் 33 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். உப தலைவரான டஸ்கின் அகமது 30 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் கலக்கி இருந்தார்கள். இதுபோல முஸ்தபிசுர் ரஹ்மான் தன்னுடைய அனுபவத்திறன் அதுபோல இப்போது இருக்கின்ற ஃபார்ம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகின்ற 4 ஓவர்களில் 17 ஓட்டம் என்ற ஓவரில் வரும் 12 ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட். பங்களாதேஷின் சிறப்பான ஆட்டம் உண்மையில் பாராட்டுக்குரியது. நான் இன்று கூட நேற்றைய நேரிலே கூட சொல்லியிருந்தேன், பங்களாதேஷை பார்க்கும்போது ஒரு குறிக்கோளோடு இம்முறை குறிவைத்து தங்களுடைய முழு பலத்தை அறிந்து இப்பொழுது இறங்குவதாக தெரிவதாக சொல்கிறேன். அதைத்தான் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் செய்கின்றார்கள், கலக்குகின்றார்கள். எனவே தொடர்ந்து வரும் காலம் பங்களாதேஷுக்கு மிக மகிழ்ச்சிகரமான காலமாக இருக்கும். அவர்களது அண்மை கால பரம வைரிகளாக அவர்கள் கருதுகின்ற இந்த பாம்பு நடன இதரைகளாக கருதுகின்ற இலங்கையை வெளியேற்றி இரண்டாம் சுற்றுக்கு போனோம் என்பதை அவர்கள் ஒரு உலகக்கிண்ணம் வென்றதை போல கொண்டாட போகின்றார். இப்போது மூன்றாவது மிருதியமான போட்டி, இன்றைய நாளில் மூன்றாவது மிருதியமான போட்டி இடம்பெறுகிறது. ஒமான் அணி எதிர்த்து இங்கிலாந்து அணி ஆடுகிறது. மிக இலகுவாக இங்கிலாந்து வென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். 32 ஓட்டங்களுக்கு சற்று முன்னர் 6வது விக்கெட்டை ஒமான் இழந்திருக்கிறது. நாணய சுழற்சியில் வந்த இங்கிலாந்து முதலில் கடுத்தரப்பில் ஈடுபட முடிவெடுத்தது. இது மிகச் சிறப்பான முடிவு. துடுப்படுத்தாடி ஆரம்பத்திலே தடுமாறினாலும் இது மேற்கிந்திய தான் போட்டி, நோ சவுண்ட். ஆடுகளும் சிறப்பான ஆடுகளும், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் ஆரம்பத்திலேயே குறிவைத்த விக்கெட்டுகளை எடுத்தால் தங்களுக்கு துரத்துவதற்கும் நெட் ரன் ரேட்டை உயர்த்திக் கொள்வதற்கும் இலகுவாக இருக்கும் என்பதுதான் இந்த முடிவு.
இன்று ஒமான் அணி சார்பாக யாரும் பெரிய அளவில் பிரகாசிக்கவில்லை. ஆடுகளத்திலே இப்போது இருக்கின்றார் ஷாயிப் கான், அவரோடு சேர்ந்து கொள்ள புதிய வீரர் மெஹ்ரான் கான் வந்திருக்கிறார் என்று நம்புகிறேன். ஆமா, மெஹ்ரான் கான் வந்திருக்கின்றார். அதிகபட்ச ஓட்டங்களாக 9 ஓட்டங்களை காஷ்யப் பிரஜாபதி எடுத்திருந்தார். அகிப் எலியாஸ் 8 ஓட்டங்கள். இந்த T20 உலகக்கிண்ணத்தில் பெறப்பட்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை 39 என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். இலங்கை நெதர்லாந்தை உருட்டி எடுத்தது அதே 39 ஓட்டங்களுக்கு. அண்மை காலத்திலும் அவ்வாறே 39 ஓட்டங்களுக்கு உருட்டப்பட்ட போட்டி ஒன்று இந்த உலக கிண்ணத்திலும் நடந்திருக்கிறது. உகண்டா அணி உருண்டு போனது. எனவே அதை இன்றைய நாளில் முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கிலாந்துக்கு ஒமானை உருட்டி கிடைக்குமா என்று பார்க்கலாம். என்று ஆரம்பத்திலே ஜோஃப்ரா ஆச்சர் விக்கெட்டுகளை உடைத்துக் கொடுத்திருந்தார். 12 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். மார்க் வந்து கலக்கியிருந்தார். தன்னுடைய பந்து வீச்சில் ஒரு பிடியையும் எடுத்து 2 ஓவர்கள் 3 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார் மிகச் சிறப்பாக. இப்போது ரஷீத் ஒரு விக்கெட்டை வீழ்த்திய பிறகு அடுத்த ஓவரை ஆரம்பித்திருக்கிறார். 32 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள். எனவே இங்கிலாந்து இரண்டாம் சுற்றுக்கு செல்வதற்கான தன்னுடைய கனவு, அதுபோல தன்னுடைய லட்சியம் ஆகியவற்றை இந்த நாட்டின் மிகப்பெரிய ஒரு வெற்றியின் மூலமாக அவர்கள் பதிவு செய்து கொள்ளப் போகின்றார்கள். அந்த பதிவு அவர்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதுல இன்னொரு விடயத்தை பொறுத்தவரையில் இப்பொழுது 7 ஓவர்களுக்குள் இந்த 6 விக்கெட்டுகளை உருட்டியதன் மூலமாக அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நாளைய தினம் இடம்பெற போகின்ற போட்டி இவை பற்றிய விடயங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இப்போது T20 உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் 27வது போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்றது. இது 28வது போட்டி. 29வது போட்டி இன்னும் 5 மடத்தையாளர்கள் இடம்பெற போகிறது. ஆப்கானிஸ்தான் பப்பா நியூகினி அணியை சந்திக்கின்ற போட்டி. அந்த போட்டியில் தீர்மானமாகும் நியூசிலாந்து வெளியே என்பது குறித்து டரூபா மைதானத்தில் தான் அந்த போட்டி இடம்பெற போகிறது. அதுக்கு பிறகு இரவு 8 மணிக்கு அமெரிக்காவும் அயர்லாந்து மோதுகின்ற ஒரு போட்டி. அந்த போட்டியின் மூலமாக அமெரிக்கா அடுத்த சுற்றுக்கு செல்வது பாகிஸ்தானை தாண்டி செல்ல போறதா இல்லையா என்பதும் தெளிவாகும். எனவே 2 போட்டிகளும் தீர்க்கமான போட்டிகளாக, 2 அணிகளை முடிவு செய்யக்கூடிய போட்டிகளாக இந்த போட்டிகள் அமைந்து கொள்ளப் போகின்றன. அதுக்கு பிறகு நேபாளம் தென்னாப்பிரிக்கா அதிகாலை 5 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டியாக இருக்கும். சனிக்கிழமை 6 மணிக்கு நியூசிலாந்து உகண்டாவும் சந்திக்கின்ற போட்டியும் இடம்பெற போகுது. எனவே இந்த உலக கிண்ணம் இவ்வளவு சீக்கிரமாக முடிந்து போகும் என்று யாரும் யோசித்திருக்கவில்லை. இப்போது இருக்கிற நிலையில் இந்த உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் வெளியேறிய அணிகளை பற்றி நாங்கள் உறுதியாக சொல்ல வேண்டும். இதுவரை உறுதியாக வெளியேறிய அணிகளாக நமீபியா, ஒமான் மற்றும் இலங்கை ஆகிய அணிகளை நாங்கள் உறுதிப்பட சொல்லலாம். பிரிவு ஏயிலிருந்து எந்த ஒரு அணியும் இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியேறியதாக சொல்ல முடியாது. இந்தியா மட்டும் உத்தியோகபூர்வமாக தகுதி பெற்றிருக்கிறது. நாளைய தினம் அமெரிக்கா உள்ளே அயர்லாந்து வெளியேற நிலை வந்து உருவாகலாம். அமெரிக்கா வென்றார். பிரிவு இப்போது ஒமான் தன்னுடைய 7வது விக்கெட்டை இழந்திருக்கிறது. 39 ஓட்டங்களை ஒமான் தாண்டுமா இல்லையா? இதுதான் இன்றைய நாளின் சுவாரஸ்யமான கேள்வி. ஆஸ்திரேலியா இப்பொழுது 6 போட்டிகளோடு தகுதி பெற்றிருக்க ஸ்காட்லாந்து, நமீபியா, இங்கிலாந்து ஆகிய அணிகளில் இங்கிலாந்துக்கும் ஸ்காட்லாந்துக்கும் இடையில் ஒரு இழுபறி போட்டி இருக்கிறது. அந்த போட்டி தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. ஒமான் ஏற்கனவே வெளியேறிவிட்டது, நமீபியாவும் வெளியேறிவிட்டது. பிரிவு சியிலிருந்து மேற்கிந்திய தீவுகள் தகுதி பெற்றுகிறது. இப்போதைக்கு எந்த ஒரு அணியும் வெளியேறவில்லை. உகண்டா அணிக்கு கூட இந்த வாய்ப்பு இருப்பது உண்மை. மேற்கிந்திய தீவுகள் மட்டும் இன்றைய நாள் தகுதி பெற்றுக் கொண்டது. ஆப்கானிஸ்தான் நாளைய தினம் பெறுகின்ற வெற்றி மூலமாக உள்ளே செல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது.
பிரிவு டிஏ பொறுத்தவரையில் இலங்கை உத்தியோகபூர்வமாக வெளியேறி இருக்கிறது. நேபாள அணிக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது என்ற விடயத்தை சொல்லி வைக்கிறேன். நேபாளம் அடுத்த 2 போட்டிகளில் வந்தால் அவர்கள் உள்ளே வரலாம். பங்களாதேஷ், நெதர்லாந்து, நேபாளம் ஆகிய 3 அணிகளுக்கு வாய்ப்பு இருப்பது உண்மையில் இலங்கையை பொறுத்தவரையில் வெட்கக்கேடான கிரிக்கெட் ஒன்றை ஆடிவிட்டு நாங்கள் வருகிறோம் என்பதுதான் கவலையோடு நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒரு விடயம். ஒமான் அணிவர் இப்போது எங்களுக்கு சங்கடத்தை தந்து கொடுக்கிறது. எங்கள் கையில் உள்ள சாதனைகளில் ஒன்று இந்த நெதர்லாந்து அணியை 39 ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டது. அதை இங்கிலாந்து இப்பொழுது அதிக குறைவான ஓட்டங்களுக்கு ஒரு அணியை உருட்டி போட்ட சாதனையை இப்பொழுது சொந்தமாக்க போகிறது. T20 உலக கிண்ணத்தை பொறுத்தவரை T20 போட்டிகளை பொறுத்தவரையில் 12 ஓட்டங்கள் 10 ஓட்டங்கள் கூட குறைவான ஓட்டங்களாக மாறியிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது நான் ICCயின் விருது பெற்ற சமரி அத்தப்பத்துவை பற்றி நாங்கள் இப்பொழுது கொண்டாட வேண்டிய நேரம். மே மாதத்துக்கான சிறந்த வீராங்கனையாக ICCயினால் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார் இலங்கை அணியின் தலைவியான சமரி அத்தப்பத்து. சமரி அத்தப்பத்துவின் அண்மை கால மிகச் சிறப்பான ஆட்டத்தை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற மிகச்சிறந்த வீராங்கனையாக அவர் இப்போது மாறியிருக்கிறார். ICCயின் மிகச்சிறந்த விருது வழங்குகின்ற இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற இரண்டாவது விருதாக இது அமைந்திருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இந்த விருதுகளை அவர் இப்பொழுது பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறார். அண்மை காலமாக அவர்களுக்கு விருதுகளுக்கான காலம். ICCயின் 2023ஆம் ஆண்டுக்கான மிகச்சிறந்த ஒருநாள் சர்வதேச வீராங்கனை என்ற விருதும் அவருக்கு தான் கிடைத்தது. செப்டம்பர் மாதத்தில் அவர் ஏற்கனவே மகளிர் வீராங்கனையான அந்த மாதத்துக்கான ICC விருதை வென்றெடுத்த பிறகு இப்பொழுது மே மாதத்தில் மீண்டும் வென்றெடுத்திருக்கிறார். குறிப்பாக அவருடைய துடுப்பாட்ட 151 ஓட்டங்களும் கடந்த மே மாதத்தில் அவர் கைப்பற்றிய 151 ஓட்டங்களும் 6 விக்கெட்டுகளும் சேர்ந்து அதில் 63 பந்துகளில் அவர் ஸ்காட்லாந்து அணிக்கு எதிராக 102 ஓட்டங்கள் குவாலிஃபயர் போட்டியின் மூலமாக அவரை தகுதி காண வைத்திருந்ததன் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு அந்த விருது கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இலங்கை ஆடவர் அணி என்னதான் ஃபார்மில் தடுமாறி உருண்டு பிறண்டாலும் மகளிர் வீராங்கனையாக நட்சத்திரமாக அவர் ஜொலித்துக் கொண்டு முன்னேறிக் கொண்டே செல்கிறார். அதே போல ஆடவர் சிறந்த வீரராக கடந்த மே மாதத்தில் மேற்கிந்திய தீவுகளின் சுழல் பந்து வீசும் வீரரான குடாகேஷ் மோட்டி இன்று கூட மிகச் சிறப்பாக பிரகாசித்திருந்தார். அவருக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. கயானாவை சேர்ந்த குடாகேஷ் மோட்டிக்கு நல்லது காலமாக இப்பொழுது இருக்கின்றது. அவரது அணியும் ஜெயித்துக் கொண்டே வர 29 வயதான அவர் தாமதமாக தான் மேற்கிந்திய தீவுகளுக்கு அறிமுகமாயிருந்தார். இப்பொழுது விருதுகளை வழங்கி அதை சமாளித்துக் கொண்டு செல்கிறார். புளோரிடாவில் இப்பொழுது வெள்ளம், அமெரிக்காவின் Florida. எனவே அடுத்த போட்டி நடைபெறக்கூடிய ஆபத்தான விடயம் இப்போது இருப்பதை பார்க்கிறோம். இது இனி புளோரிடாவில் இடம்பெறுகின்ற போட்டிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஒன்றை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. லோடா ஹில் மைதானம் அங்கேதான். இப்படி இருக்கிற நிலையில் அந்த போட்டிகளில் ஏதாவது ஒன்று கைவிடப்பட்டால் அடுத்த அணிக்கான வாய்ப்பு இப்பொழுது கிட்டிவிடும். அமெரிக்கா அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மழை காரணமாக ஆட முடியாமல் போனால் நாளைய தினம் இரவு 8 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டி மழை இன்னும் வடியவில்லை. அங்கே தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இலங்கை 20 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இலங்கை அணி இன்னும் புறப்பட முடியாமல் இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளுக்கு தங்களுடைய அடுத்த போட்டிக்கு தயார்படுத்தி என்ன செய்ய போறீங்க என்று நாங்கள் கிண்டலாக கேட்கலாம். ஆனால் இதிலே இருக்கின்ற ஆபத்து, இந்த புளோரிடாவில் பெய்து வருகின்ற மழை காரணமாக நாளைய தினம் அமெரிக்கா அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி கைவிடப்பட்டால் அமெரிக்காவுக்கு ஒரு புள்ளி கிடைத்தால் பாகிஸ்தான் வெடிகை, போட்டி நடக்காமலே பாகிஸ்தான் வெடிகை. எனவே பாகிஸ்தான் நிச்சயமாக வருண பகவானை வேண்டிக் கொண்டிருக்கும் மழை பெய்யக்கூடாது என்பதுதான் அவர்களது மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக இருக்கும். இன்னும் ஒரு சில மேலதிக செய்திகளை பார்த்தோம் சொன்னால், ஜோ ரூட்டுக்கு இப்பொழுது member of order of the British Empire என்று வழங்கப்படுகின்ற MBE விருது கிடைத்திருக்கிறது.
இங்கிலாந்தின் இளவரசி ஆனிடமிருந்து அந்த விருதை தன்னுடைய மனைவி சகிதம் வந்து நாளில் அவர் பெற்றுக்கொண்டார். ஜோ ரூட்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அவர் T20 உலகக்கிண்ண அணியில் இல்லை, ஆனால் ஒரு நாள் டெஸ்ட் அணியில் அவருக்கான முக்கியமான இடம் இருக்கிறது என்ற விடயத்தை இப்போது சொல்ல வேண்டும். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம் அவரது விருது. இதேவேளை இந்திய பக்கம் இருந்து ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்தியாவின் சுப்மன் கில்லும் அவேஷ் கானையும் இந்தியா அடுத்து வரப்போன்ற கனடா அணிக்கு, கனடாவுக்கு எதிரான லோடஹில் போட்டிக்கு பிறகு அவர்கள் அனுப்பி வைக்கப் போகின்றார்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு. காரணம், இனி மேலதிக வீரர்கள் தேவைப்படாது என்ற அடிப்படையில் அடுத்து வரப்போன்ற சூப்பர் 8 அரையிறுதி இருந்தார். எனவே அதுக்கு முன்னதாக அவர்களை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்க தீர்மானம் எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஷகிப் அல் ஹசன் அன்றைய நாளில் பெற்றுக்கொண்ட இந்த ஓட்டங்களோடு தன்னுடைய 2500 ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டார் என்ற விடயத்தையும் இப்போது உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே 2500 ஓட்டங்கள் இது T20 போட்டிகளில் பெறப்பட்ட கூடுதலான ஓட்டங்களில் ஒன்றாக இப்பொழுது பதிவாகி இருப்பதை பார்க்கிறோம். அதுபோல ஷகிப் அல் ஹசனை பொறுத்தவரையில் அண்மை காலமாக அவரது ஃபார்ம் பெரிய அளவில் இருக்கவில்லை. ஆனால் இப்போது மிகச்சிறப்பான முறையில் தன்னை ஆடி இந்த நாளில் அரைச்சதத்தை பெற்றுக்கொண்டு தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். T20 சர்வதேச போட்டிகளில் 2500 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட ஒரு வரிசையில் இப்பொழுது கேன் வில்லியம்சனை நெருங்கி இருக்கின்ற ஷகிப் அல் ஹசன் என்று முகமது ஹபீஸை முந்திக் கொண்டார். 2500க்கு மேலே ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருப்பவர்களில் அண்மை காலத்தில் விராட் கோலி நம்பர் 1 வந்திருந்தார். T20 சர்வதேச போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக அவரை முந்தி இப்பொழுது பாபர் அசாம் முதலாம் இடத்தில் 4113 ஓட்டங்கள், விராட் கோலி 4042, ரோஹித் சர்மா 4042. இந்த மூன்று பேர் தான் 4000 ஓட்டங்களை கடந்தவர்கள். Paul Stirling, Martin Guptill, Mohammad Rizwan, David Warner, Aaron Finch, Jos Buttler, Kane Williamson, Shakib Al Hasan, Mohammad Hafeez ஆகியோர் மட்டுமே இந்த 2500 ஓட்டங்களை கடந்தவர்கள். ஆஸ்திரேலியாவின் அடுத்த போட்டியில் மேக்ஸ்வெல் இந்த ஓட்டங்களை கடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் இப்பொழுது 2496 ஓட்டங்களோடு இருக்கின்றார். அதிகமான விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்ட வரிசையிலும் கூட மாற்றங்கள் வந்திருக்கலாம். குறிப்பாக இந்திய நாளில் இடம்பெற்ற சில போட்டிகளில் மிகச்சிறப்பான முறையில் நியூசிலாந்து சார்பாக நியூசிலாந்து தோற்று போயிருந்தாலும் விக்கெட்டுகளை போல்ட்டும் சவுதியும் எடுத்திருந்தார். ஷகிப் அல் ஹசனுக்கு இந்த விக்கெட்டுகள் கிடைக்காவிட்டாலும் கூட இப்போது அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். டிம் சவுதி முதலாம் இடத்தில் 159 விக்கெட்டுகள், ஷகிப் அல் ஹசன் 146, ரஷீத் கான் 144, இஸ் சோதி 136, முஸ்தபிசுர் ரஹ்மான் 124, மார்க் அடாயர் 121, சென்டர் 112, அடல் ரஷீத் இன்றும் சிறப்பாக பந்து வீசிக் கொள்கிறார். அவரும் இப்போது 112 விக்கெட்டுகள், பிலால் கான் 109, வனிது ஹசரங்க 108 என்று சொல்லி இந்த பட்டியலை இங்கே நீடித்துக் கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வேளையில் இப்பொழுது ஒமான் அணி கொஞ்சம் கொஞ்சமாக 39 ஓட்டங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்பாடா என்று சொல்லி நெதர்லாந்து அணியும் ஓரளவு நெதர்லாந்து அணி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும். ஓமான் அணியின் ரசிகர்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அந்த 39 முதலில் கடக்க வேண்டும் என்று இப்பொழுது அவர்கள் 35 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார்கள், 7 விக்கெட்டுகளை எடுத்து. இதேவேளை இலங்கை வீரர்கள் எவ்வாறு இப்பொழுது அடுத்து மேற்கிந்திய தீவுகளில் இடம்பெறுகின்ற தங்களுடைய போட்டிக்காக சென்று முடிப்பது என்பதுதான் அவர்களது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. காரணம், இந்த Florida வெள்ளத்திலே அவர்கள் இப்பொழுது சிக்கியிருப்பதால் விமான பயணங்களை மேற்கொண்டு செல்ல முடியாமல் இருக்கும். இலங்கைக்கான அடுத்த போட்டிக்கான நாள் இருக்கிறது. வருகின்ற 17ஆம் தேதி தான் இலங்கை போட்டி நெதர்லாந்து அணியை சந்திக்கின்ற போட்டி இடம்பெறப்போகிறது. எங்கள் நேரப்படி அதிகாலை 6 மணிக்கு இடம்பெற போகிற போட்டியாக இருக்கும். அத்தோடு இலங்கை ஒரே ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டு நாடு திரும்பினால் போதும். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் சொன்னார்கள், இனிமேல் நாங்கள் எல்லாம் வைத்து எழும்ப மாட்டோம், இந்த போட்டிகளை பார்ப்பதெல்லாம் வேஸ்ட் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருந்தார். உள்ளூர் கிரிக்கெட் போட்டி ஒன்றை நிச்சயமாக இங்கே பார்க்க வேண்டும். குறிப்பாக உள்ளூர் போட்டிகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக ஆடி வருகின்ற நம்ம நட்சத்திரங்கள் பல்வேறு கழக அணிகளில் இப்பொழுது ஆடி வருவதை நாங்கள் பார்க்கிறோம்.
தீசன் விதூஷன் தமிழ் யூனியன் கழகத்துக்காக இந்த பருவகாலத்தில் இப்பொழுது மாறியிருக்கின்றார். இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் அவர் ஆடிய போட்டியில் சிறப்பான பந்துவீச்சு பருதி ஒன்றோடு தன்னுடைய அணிக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். நீர்கொழும்பு கழகத்துக்கு எதிராக 45 ஓட்டங்களால் தமிழ் யூனியன் வென்ற போட்டி அது. தமிழ் யூனியன் சார்பாக 184 ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அதிகபட்சமாக 36 ஓட்டங்கள், 39 ஓட்டங்களை சதுன் வீரக்கொடியும் முகமது ஷமாஸ் மற்றும் சிதாரா ஹபுயின் ஆகியோர் தலா 36 ஓட்டங்களையும் எடுத்திருந்தார். பந்துவீச்சில் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள் சனுர பெர்னாண்டோ, டில்ஷான் முனவீர, பசுந்து உசட்டிகே. நீர்கொழும்பு கழகம் ஆடிய வேளையில் அவர்கள் சுழல் பந்துவீச்சில் சுருண்டு போனார்கள். ஷெஷான் பெர்னாண்டோ 34 ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சை பொறுத்தவரையில் தீசன் விதூஷன் 22 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், தரிந்து ரட்நாயக்க 33 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், மிரங்க விக்ரமகே 32 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் என்று ஜொலித்திருந்தார். SSC கழகமும் ஏஸ் கேபிட்டலும் ஆடிய போட்டியில் ஏஸ் கேபிட்டல் 5 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுக் கொண்டது. SSC 157 ஓட்டங்களை எடுத்தது. அதிகபட்சமாக 79 ஓட்டங்களை திமுத் கருணாரத்ன 4ஆம் இலக்கத்தில் வந்து இந்த 50 ஓவர்கள் கொண்ட போட்டியில் ஆடி பெற்றிருந்தார். திமுத் ஒரு நாள் போட்டிகளாம் ஆடுவதற்கு காரணம் என்னவென்று புரியவில்லை. ஓய்வு பெற்ற வீரர்கள் இனி இளையோருக்கான வாய்ப்புகளை வழங்கலாம். இனி வரும் காலம் 2027 உலகக்கிண்ணம் நோக்கிய காலம். ஒரு வேளைகளில் வீரர்கள் இல்லாமல் இருந்து இந்த நம்ம ஜார்ஜ் பெய்லி அதுபோல அண்ட்ரூ மெக்டொனால்டோரும் கடுத்தரப்பில் ஈடுபட்டார்களே, அப்படி ஒரு தேவை ஒன்று வந்ததோ தெரியவில்லை எஸ்எஸ்சிக்கு. SSC 157 ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சிலே தனுக்கு டபாரே 3 விக்கெட்டுகளை எடுத்தார். ஏஸ் கேபிட்டல் சார்பாக பவந்த வீரசிங் ஆட்டம் இழக்காமல் 79 ஓட்டங்கள், சம்வாஷான் 39 ஓட்டங்களை பெற்று இந்த அணியின் வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். குருநாகல் கால்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இடம்பெற்றது. அதுபோல ப்ளூம்ஃபீல்டு மற்றும் ராகம் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இடம்பெற்றது. குருநாகல் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலே துடுப்படுத்தாடி 178 ஓட்டங்களை எடுத்தது. 8 விக்கெட்டுகளை எடுத்து அதிகபட்சமாக ரஷ்மிக மதுசங்க 42 ஓட்டங்களை எடுத்தார். பதிலெடுத்தாடிய கால்ஸ் அணி சார்பாக 45 ஓட்டங்களை தினேஷ் சந்திமால் எடுத்துக் கொடுத்தார். யசோதலங்கா 31 ஓட்டங்கள், ரவிந்து ரசாந்த் 57 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து வெற்றிக்கான வழிவகுத்திருந்தார்கள். முன்னதாக பந்துவீச்சிலே அணித்தலைவரான அகில தனஞ்சய 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதிகபட்சமாக கால்ஸுக்கான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் அவர்தான். ப்ளூம்ஃபீல்டு 218 ஓட்டங்களை எடுத்தது. 26 ஓவர்கள் கொண்ட போட்டி. இந்த 26 ஓவர்களில் 218 ஓட்டங்களை ப்ளூம்ஃபீல்டு விடாசு தள்ளியிருந்தது. 47 பந்துகளில் லஹிரு மதுசங்க 66 ஓட்டங்களை எடுத்தார். சச்சித ஜெயதிலக்கு 27 பந்துகளில் 41 ஓட்டங்கள். அணித்தலைவரான நிபுன் கருணாநாயக்க 25 பந்துகளில் 34 ஓட்டங்களை எடுத்தார். பதிலெடுத்து ஆடிய ராகம கிரிக்கெட் கழகம் சார்பாக ரவிந்து செம்புக்குட்டி 58 பந்துகளில் 68, புலின தரங்க 41 பந்துகளில் 69 துரத்தி இருந்தார்கள். இறுதியாக வெறும் 14 ஓட்டங்களால் தோற்று போனார்கள். பந்துவீச்சிலே பிரவீன் மேத்யூ 3 விக்கெட்டுகள், இசித்த விஜயசுந்தர 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே கலக்கலான இந்த உள்ளூர் போட்டிகளையும் அவதானிப்போம். வேறு வழி இந்த போட்டிகள் மூலமாக தான் அடுத்த கட்டத்துக்கான வீரர்கள் வருகின்றார்களா இல்லையா என்பதை நாங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும். நண்பர்கள் ஒரு சிலரின் கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். கோபி ஜோய் நீண்ட காலம் தன்னால் நேரலையாக வர முடியவில்லை என்று கவலைப்படுகிற, பரவாயில்லை என்று வந்தீங்க தான், அது சந்தோஷம் எனக்கு. நிஷாந்த் ரவீந்திரகுமார், இலங்கை வீரர்கள் லாஃபிங் சோப்புவர் சிரிக்கின்றார்களாம். என்ன செய்ய, இப்போ இருக்க நிலையில் துன்பம் வரும் போது சிரிக்க கூட முடியாது என்று அவர்கள் கேட்கலாம். அவேஷ்கான் சுப்மன்கில் நாடு திரும்பியது ஏன் என்று நாடு திரும்புகின்றார்கள் அவர்கள். இந்திய அணியை பொறுத்தவரையில் மேலதிக டிராவலிங் ரிசர்வ்ஸ் தேவையில்லை என்று அவர்கள் யோசித்திருக்கலாம். அதுபோல இந்திய ஏ அணியின் சுற்றுலா மற்றும் இதர சுற்றுலாக்களுக்கு இவர்களை பயன்படுத்த வேண்டும். முழுமையான அறிக்கை நாளை தினம் வெளிவரும் என்று நம்புகிறேன். தெளியூர் சதீஷ், இலங்கை அணிக்கு தலைமை மாற்றம் தேவை, அத்தோடு அவிஷ்க பெர்னாண்டோ, பானுக ராஜபக்ச ஆகியோர் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும். எனக்கு இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போது இருக்கிற நிலையில் யாரை உள்ளே வந்தாலும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், அண்மை கால பெறுபவர்களை ரசிகர்கள் இப்போது ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவ்வளவு தூரம் மோசமாக ஆடியிருக்கின்றனர்.
தென்னாப்பிரிக்கா Bangladesh deserving team, so don't worry என்று சொல்லிட்டு I'm from Tamil. நிச்சயமாக இலங்கை அணி இம்முறை தகுதி இல்லாத நாடு என்று சொல்லி அந்த இரண்டாவது தோல்விக்கு பிறகே நான் சொல்லியிருந்தேன். எனவே எனக்கு உண்மையில் தகுதியான நாடுகள் வருவதில் எந்த கவலையும் இல்லை. என்ன நெதர்லாந்து அணி கொஞ்சம் பாவமாக இருந்தது, அவர்கள் வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று யோசித்தேன். மற்றபடி பங்களாதேஷ் அணி என்று ஆடிய ஆட்டம் நெதர்லாந்து வென்று கொண்டிருந்த போட்டியில் அதை தட்டி பறித்ததாக மிகச் சிறப்பு. அவர்கள் ஒரு தேர்ந்த அணியாக ஆடி வருகின்றார்கள். மேத்யூஸ், கமிந்து, சமர விக்ரம, தனஞ்சய, நோனி T20 அணிக்கு பெட்ட பானுக KJB என்று சொல்லி பல்வேறு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். யாரு? அசலங்க, குசல் மெண்டிஸ் தலைமைத்துவத்துக்கு ஓகே. மயூரன் சில்வா, நாங்கள் அவசரப்படக்கூடாது, தலைமைத்துவத்தை நாங்கள் மாற்றுவதில் அவசரப்பட்டுதான் வானிது ஹசரங்க தலைமைத்துவத்தை கொடுத்து சொதப்பிக் கொண்டோம் நாங்கள் அல்ல தேர்வாளர்கள். எனவே அவசரப்பட்ட தலைமைத்துவத்தை மறுபடி மாற்றுவதன் மூலமாக எந்த ஒரு விடயமும் நடக்காது. பொறுத்திருந்து ஒரு தலைவரை வழங்குவது சரியானதாக இங்கே இருக்கும் என்பது மட்டும் உண்மை. யாரு தயிர் சட்டியை கொண்டு வந்தவர்? ஏ சின்ன தயிர் சட்டி காமெடி சகோதரர் தானே. அவர் பங்களாதேஷ் ரசிகர்களோடு கடுமையாக முதலில் இப்பொழுது பங்களாதேஷில் அவர் ரொம்ப பிரபலமாக இருக்கின்றார் போல தெரிகிறது. ஒமான் 25-5 சொன்னா இல்லை, இப்போது 36 ஓட்டங்கள் என்று கொஞ்சம் ஆறுதலை தந்திருக்கின்றார்கள். ஓரளவுக்கு இந்த 40 ஓட்டங்களை தாண்டி கொண்டார்கள் என்று சொன்னால் பரவாயில்லை. 36 ஓட்டங்கள், ஓ சற்று முன்னர் 8வது விக்கெட் போயிருக்கிறது. 36 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள். இப்படி பரிதாபமாக ஒமான் அணி தோற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த 3 விக்கெட்டுகளை இப்பொழுது கைப்பற்றுகின்றார் அடில் ரஷீத். அவரது சிறந்த பந்துவீச்சு பிரதி 4 விக்கெட்டுகள் 2 ஓட்டங்களுக்கு, அதை இந்த நாள் தாண்டக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கின்றது. இன்னும் 2 விக்கெட்டுகள் தேவைப்படும். அதுபோல ஜஃப்ரா ஆச்சர் தன்னுடைய இறுதி ஓவரை பந்து வீச போன்றார் போல தெரிகிறது. அவர் 12 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். அடில் ரஷீதுக்கு இந்த ஓவரில் ஒரு பந்து இன்னும் எஞ்சி இருக்கிறது. எனவே ஒமானின் கதை முடிந்தது. இங்கிலாந்து தன்னுடைய அரையிறுதி இல்லாவிட்டால் இரண்டாம் சுற்றுக்கான வாய்ப்பை இப்பொழுது உறுதியாக்கி கொண்டு போகிறது போல தெரிகிறது. இந்த வெற்றி அவர்களுக்கான நெட்டாண்டிட்டை உயர்வாக கொண்டு வந்தால் அடுத்த போட்டியில் அவர்கள் வென்றால் போதும். ஆஸ்திரேலியா என்று வேடிக்கையாக கூட நான் கூட ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தேன். ஜோ ரூட் ரொம்ப கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். அவர் பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற நிலையில் தன்னுடைய அணி எப்படிப்பட்ட அணியை ஆடப்போறது, அவர் இங்கிலாந்திலே விருது பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் தன்னுடைய அணி எப்படியான அணியை சந்திக்க போறது, ஸ்காட்லாந்து உள்ளே வருவதற்கு ஆஸ்திரேலியா என்னென்ன வாய்ப்புகளை கொடுக்குமோ, டேவிட் வார்னரையும் ஹெட்டையும் பந்து வீசி ஸ்டாக்கையும் கமின்ஸையும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்து ஏதாவது மாற்றம் செய்வார்கள் என்று விடயத்தை தான் சொல்லியிருந்தேன். <laughs> சரி, ஓகே. லென்சியா சுபராஜ் சொல்கின்றார், அண்ணாவை பார்த்தா இனிதான் தூக்கம் வரும். ஆகா, நான் தூக்கத்தை வரவழைப்பதற்கான ஒருவனா சகோதரன். தப்பித்துக் கொண்டது ஒமான். இன்னொரு விக்கெட் இழக்கப்படக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போனது. 2 ஓட்டங்களை எடுத்து இப்பொழுது ஓட்ட எண்ணிக்கையை 38 அதிகரித்திருக்கின்றார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆமாம், 2 ஓட்டங்கள், எனவே முக்கியமான ஓட்டங்கள் ஒமானை பொறுத்தவரையில் அந்த 39 தாண்டுவதற்கான முக்கியமான ஓட்டங்கள். ரிப்கி தன்சில் இலங்கை அணியில் மாற்றம் தேவை என்றால் முதலில் இலங்கை கிரிக்கெட் சபையில் அரசியல் விளையாட்டு இல்லாமல் போக வேண்டும். நமது நாட்டு அரசியல் இலங்கை கிரிக்கெட்டுக்கு நாட்டுக்கு எந்த ஒரு முன்னேற்றம் இருக்காது. மிகச் சரியா சொன்னீர்கள் சகோதரர், நன்றி. இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. Arjun Anathunga spot on, Sri Lanka cricket is corrupted. அது எப்போதும் நாங்களே சொன்ன விடயம் தான். ஷமி செல்வா தொடக்கம் இந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் ஒட்டுமொத்த நிர்வாகம், அவர்கள் நியமிக்கின்ற குழுக்கள், குழாம்கள் என்று பல்வேறு விடயங்கள், கிரிக்கெட் வீரர்கள் பயிற்றுவிப்பாளர், நல்ல பயிற்றுவிப்பாளருக்கு அவர்களை விட்டுவிட்டு சாதாரணமான விலைகளுக்கு பயிற்றுவிப்பாளர்கள் எடுப்பது என்று பல்வேறு ஊழல்கள் இங்கே நடந்திருக்கின்றன. ஒரு காலத்தில் எப்படி இருந்த அணி என்று சொன்னார் சாதிக். ஒரு காலம் என்ன சகோதரா, இந்த 2020 உலகக்கிண்ணம் ஆரம்பிக்க முதலே இலங்கை பெரியோர் நம்பிக்கையை தந்துதானே போனது. எப்படி ஏமாற்றினார்கள் பாருங்கள் கடைசியாக.
ஒமான் அணி 39 ஓட்டங்கள். எனவே அந்த மிக குறைவான ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழப்பதாக இருந்தால் இதே ஓட்டத்தில் அவர்கள் சகல இன்னும் வருகின்ற 2 விக்கெட்டுகளையும் இழக்க வேண்டும். அதை அவர்கள் தாண்டி கொள்வார்கள் போலதான் தெரியும். அடில் ரஷீத் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த நேரத்தில் இப்பொழுது மார்க்வுட் வந்திருக்கின்றார் பந்து வீசுவதற்கு. 2 விக்கெட்டுகளை இதே ஓட்டங்களுக்கு எந்த ஒரு ஓட்டத்தையும் மேலதிகமாக கொடுக்காமல் மார்க்வுட் எடுப்பாரா? குறைவான ஓட்டங்களுக்கு நெதர்லாந்து மற்றும் உகண்டா அணிகளுக்கு ஏற்றது போல இல்லை. 40வது ஓட்டத்தை இப்பொழுது ஓமான் எடுத்திருக்கிறது. லாங் ஆஃப் திசையில் 4 ஓட்டங்களை எடுத்து மிகச் சிறப்பான முறையில் கலக்கலாக கலீமுல்லா அந்த பவுண்டரி ஒன்றோடு தன்னுடைய ஓட்ட எண்ணிக்கையை 4ஆக உயர்த்தியிருக்கின்றார். அதுபோல ஒமான் அணியின் ஓட்ட எண்ணிக்கை 43ஆக உயர்கிறது. எனவே ஒமான் குறைந்த ஓட்டங்களுக்கு தான் ஆட்டமிழப்பதில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டது. மிகச் சிறப்பு. இங்கிலாந்து எத்தனை ஓட்டங்களில் இதை துரத்தி, எத்தனை ஓவர்களில் இதை துரத்தி தங்களுடைய நெட் ரன் ரேட்டை எவ்வளவாக மாற்றப் போகிறது என்பதை நீங்கள் ARV Loshan Sports Facebook பக்கத்தை தொடர்வதாக இருந்தால் தெரிந்து கொள்ளலாம். நாளை தினம் சந்திப்போம். நாளை இரவு வேளையில் உங்களை சந்திக்கிறேன். நாளை அதிகாலை வேளையில் 2 போட்டிகள், இப்போது அதிகாலை வேளையில் 2 போட்டிகள். அந்த போட்டிகள் முடிந்த பிறகு ஒட்டுமொத்தமாக 3 போட்டிகளின் முடிவுகளோடு உங்களை இரவு சந்திக்கிறேன். அப்போது 2 அணிகள் வெளியேறி இருக்கும். 2 அணிகளுக்கு இரண்டாம் சுற்றுக்கான வாய்ப்பு கட்டியிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.